காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு பகுதி நூற்று ஐம்பத்தி ஆறு. தாமரையும் ஒப்பாகாது. திருவடியை தாமரை என்றாலும் வாஸ்தவத்தில் அதற்கு ஒப்பே இல்லை. திருவடி திருவடிதான், இன்னொன்றோடு சேர்த்து அதற்கு ஒசத்தி உண்டு பண்ணுவதற்கே இல்லை. தாமரையை விட அம்பாள் திருவடி எத்தனை தினுசில் உசந்தது என்று பிரித்து காட்டியும் ஒரு ஸ்லோகம் கொஞ்சம் முன்னாடி எண்பத்தி ஏழாவது ஸ்லோகம் ஆச்சாரியால் பண்ணியிருக்கிறார். என்னென்ன விதத்தில் ஒசத்தி? தாமரை பனியிலே கருகி போய்விடுவது. ஹிமானி ஹந்தவ்யம். அம்பாள் திருவடியோ ஹிமகிரி நிவாசை சதுரௌ பனிமலையிலேயே வசிக்கிற சாமர்த்தியம் பெற்றது. பிறந்தகந்தான் ஹிமயமலை, புக்ககம் வேற எங்கேயோ போனாள் என்று இல்லாமல் இரண்டுமே ஹிமயமலைதான். அதில் வாடாமல் வதங்காமல் சஞ்சரிப்பது அவள் திருவடி. அப்புறம் இரண்டாவதாக தாமரை ராவேளையில் கூம்பி போய்விடுவது. நிசாயாம் நித்ராணாம். தாமரை கூம்புவது கண்மூடிக்கொண்டு நித்திரை பண்ணுவது மாதிரி இருப்பதால் நித்ராணம் என்றார். அம்பாள் சரணம் ராப்பூராவும் கூட எங்கே எந்த பக்தர்களுக்கு அனுகிரக காலம் வந்தாலும் அங்கே ஓடுவது. நிசி சரம பாகேஷ விசதௌ விடிய விடியவும் விழிப்போடு மலர்ச்சியோடு இருப்பது. மூன்றாவதாக தாமரை வரம் லக்ஷ்மி பாத்திரம், அதாவது தன்னிலே லக்ஷ்மி வந்து இருப்பதற்கு ஆசைப்படுகிறது. தனக்குள்ளே லக்ஷ்மியை வைத்துக் கொள்வதே பெருமை என்று நினைக்கிறது. திருவடி என்ன பண்ணுகிறது? ஸ்ரீயம் அதி ஸ்ருஜந்தௌ சமயீனாம். சமயம் என்பதான அம்பாள் வழிபாட்டை பின்பற்றும் எல்லாருக்குமே ஒவ்வொருவருக்குமே அவளுடைய திருவடி லக்ஷ்மியை உண்டாக்கி கொடுத்து விடுகிறது, சகல சௌபாகியங்களையும் கொடுக்கிறது என்று அர்த்தம். திருவடி திருவையே தருகிறது. தாமரை அவளை தனக்குள்ளே பிடித்து வைத்து கொண்டால் இது அவளை வாரி கொடுக்கிறது. ஆனபடியால் சரோஜம் த்வத் பாதௌ ஜனனி ஜயதஹ சித்திரம் இஹ கிம். அம்மா, தாமரையை உன் திருவடி ஜெயிக்கிறது, இதிலே ஆச்சரியப்பட என்ன இருக்கிறது? உன் திருவடி திருவடிதான்.